இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சுவையான கிழங்கு புட்டு எப்படி செய்கிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகும் முன்னாடி யாராச்சும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி வாங்க, கிழங்கு புட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நாம் நல்ல ஒரு கிழங்கை எடுத்துக்கலாம். எடுத்த கிழங்கை பார்த்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக மேலேயே வாஷ் பண்ணணும். ஏன்னா மண்ணுக்குள்ளே இருந்தால் கிழங்கு வருது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அதை வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ண பிறகு கிழங்க மேல் இருக்க தோல் மட்டும் இல்லாமல் கீழே ஒரு பிங்க் கலரில் தோல் இருக்கும், அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். உள்ளே இருக்கிற ஃபுல் ஒயிட்டு தெரிகிற வரைக்கும் ஃபுல்லாக நம்ம சீவி எடுத்த பிறகு திரும்பவும் கிழங்க ஒரு டைம் வாஷ் பண்ணிக்கலாம். தென் நாம் நம்ம கிழங்க வந்து நம்ம பீட்ரூட்டெல்லாம் வீட்டில் பீட்ரூட்டெல்லாம் வந்து கட் பண்ணுறதுக்கு, அதாவது சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணுறதுக்கு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. அதில் வச்சு சின்ன சின்னதாக வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க எப்படி ஸ்லைஸ், இதே மாதிரி சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்த கிழங்க ஃபுல்லாகவே இதில் போட்டு ஸ்லைஸ் பண்ணிவிட்டு தென் அந்த கிழங்குல ஃபுல்லாக எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு உப்பையும் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக விரவிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. தென் புட்டு கூட நம்ம தேங்காவும் சேர்க்க போகிறோம். ஸோ தேங்காவையும் நம்ம துருவி வச்சுக்கலாம். அந்த கீழே உள்ள குடத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபில் பண்ணிட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். மேலே உள்ள குழல்ல பார்த்தீங்கன்னா எப்படி ஃபில் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய், தென் பார்த்தீங்கன்னா கிழங்கு, தென் தேங்காய், தென் கிழங்கு, அப்படி ஃபுல்லாக ஆகிற வரைக்கும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணதை நம்ம புட்டு குடத்தில் வச்சுட்டு கிட்டத்தட்ட நம்ம நார்மலாக வந்து புட்டு வேக வைக்கணும்னா ரொம்ப நேரம் ஆகாது. பட் இந்த கிழங்கை நீங்கள் வேக வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நார்மல் புட்டு வைக்கிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 5 மினிட்ஸ் வைக்கணும். நீங்கள் வெந்துருச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து ஒரு தேங்காவும் கிழங்கும் சேர்ந்த ஒரு அருமையாக வரும். அந்த டைமில் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி எடுத்து நீங்கள் வந்து கீழே அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னா ஒரு எல்லோ கலர், லைட் எல்லோ கலரில் வந்திருக்குங்க. அதை லைட் சூடோட நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நாங்களும் செஞ்சுருக்கோம் பாருங்க, லைட் எல்லோட சூப்பராக வந்திருக்கு. இது வந்து இந்த மாதிரி ஒரு டிப்ஸ் வந்து இவ்வளோ நாள் எனக்கு தெரியாமல் போச்சு. இப்போ ஊருக்கு போகும்போது ரீசெண்டாக எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா தான் வந்துச்சு. ஒரு ஈஸி வே, மார்னிங் ஒரு டிஃபன் செய்யணும், இல்லை பசங்க யாரும் கிழங்கு நிறைய பேர் சாப்பிடாம இருப்பாங்க, அப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான டிப்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.